நாரதர் புராணத்தின் படி இவர்களுக்கு எல்லாம் மறுபிறவி கிடையாதாம். மோட்சம் அடைய பல பிறவிகள் எடுக்க வேண்டும் என புராணங்களில் கூறப்பட்டுள்ளன. அவரவர் செய்யும் கர்மா அதற்கான பிரதிபலன்களை பொறுத்தே ஒருவரது மறுபிறவியும் மோட்சமும் அடைகின்றனர். இதில் யார் யாருக்கு மறுபிறவி இல்லை என நமது புராணம் கூறியுள்ளவை பற்றி இனி காணலாம். யம தர்மராஜா நிகழும் பிறவியின் ரட்சிப்பு படி அந்த உயிருக்கான கர்மாவின் விதிப்படி ஒருவரது பிறவிகள் அந்த பிறவியின் பயன்கள் அமையும் என யம தர்மராஜா கூறுகிறார். நாரத புராணம். யம தர்மராஜா மற்றும் அரசன் பாகிரதன் நாரத புராண உரையாடலில் ஒரு உயிரின் பிறப்பு இறப்பு சுழற்சி எப்படி நிகழும், எப்போது முடிவு பெறும் என்பது பற்றி அழகாக உரையாடியிருப்பார்கள்.
tamilvoice.com.
பிறப்பும் இறப்பும். அதில் மனிதர்கள் ஒரு சில செயல்களில் ஈடுபடுவதன் பயனால் இந்த பிறப்பு இறப்பு என்ற சக்கரம் சுழற்சியில் இருந்து விடுபட்டு மறுபிறவியின்றி மோட்சம் அடையலாம் என நாரத புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. ஏகாதேசி. ஏகாதேசி நாளில் கடவுள் விஷ்ணுவை நறுமண மலர்கள் கொண்டு வணங்கும் நபர்களின் பாவங்கள் கழியும் என கூறப்பட்டுள்ளது. நெய் விளக்கு. கடவுள் விஷ்ணு மற்றும் சிவனை நெய் விளக்கு ஏற்றி வணங்கி வந்தால் அது கங்கையில் குளித்து பாவத்தை கழித்ததற்கு சமம். இதனால் புண்ணியம் கூடும், பாவங்கள் கழியும் என கூறப்பட்டுள்ளது. கடவுள் துளசி இலைகள் கொண்டு கடவுள் விஷ்ணு மற்றும் தேவியை வணங்கி வந்தால் பாவங்கள் தீரும் என கூறப்பட்டுள்ளது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.